வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதிக விலை போகக்கூடிய ஒரு 2 ரூபாய் நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்களை பற்றியும் பார்க்க போகிறோங்க. இந்த 2 ரூபாயை பற்றி நிச்சயமாக சொல்லுங்க. இதற்கு முன்னாடி இந்த மாதிரி தகவல்கள் நீங்கள் பெரிய லெவலில் எங்கேயும் கேட்டிருக்க மாட்டீங்க. அந்த லெவலுக்கு நிறையா வகையான தகவல்கள் இந்த ஒரு காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. காணொலியை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இங்கே இருக்கக்கூடிய 2 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயமானது முதல் முறையாக 2011 அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. 2019 வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டது. இந்த நாணயங்கள் துருப்பிடிக்காத இரும்பினால் தயாரிக்கப்பட்டதுங்க. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா Stainless steel. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4.9 கிராமுங்க. இது ஒரு டெஃபினட்டிவ் வகை நாணயங்கள்ங்க. இது ஒரு சீரீஸ் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. அந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 ரூபாய், அதுக்கப்புறம் 50 பைசா நாணயங்கள். சொல்லப்போனால் 50 பைசா நாணயங்களோட கடைசி நாணயம் இதுதாங்க. இதுக்கப்புறம் 50 பைசா நாணயங்களோட சகாப்தமே முடிஞ்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த சீரீஸில் 1 ரூபாய், அடுத்ததாக 5 ரூபாய் மற்றும் 10 ரூபாய்ங்க. இப்படி மொத்தம் 5 நாணயங்களை வந்து வெளியிட்டாங்க இந்த சீரீஸை வந்து. இந்த சீரீஸ்ன்னு சொல்ல, ஆனால் இந்த சீரீஸ்க்குன்னு ஒரு பேர் இருக்கணும்ல, அது என்னன்னு கேட்டிங்கன்னா புது ருபீஸ் சிம்பிள் சீரீஸ் தாங்க. அதாவது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் டாலருக்குன்னு ஒரு சிம்பிள் இருக்கோ அதே போல் இந்தியாவில் ருப்பீஸுக்குன்னு ஒரு சிம்பிள் இருக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட முக்கியமான சிம்பிள் தாங்க இது. அந்த சிம்பிளை வந்து வெளியிடப்பட்ட முதல் நாணய வகைகள் வந்து இந்த நாணயங்கள் தாங்க. அதனாலேயே இந்த நாணயங்கள் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குன்னே வந்து சொல்லலாம். இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் 2 வகையான முனைகள் வந்து இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரீடர் எர்த்துன்னு வந்து சொல்லுவாங்க, மற்றொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத் எர்த்துன்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்களை படுக்க வசமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 முனைகளில் ஏதாவது ஒரு முனைகள் வந்து அந்த நாணயங்களில் வந்து இருக்குங்க. இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் 4 வகையான நாணய சாலைகள்லையுமே வந்து அச்சடித்தாங்க. இந்தியாவில் மொத்தம் 4 நாணய சாலைகள் இருக்குது. 4லையுமே அச்சடிக்கப்பட்ட ஒரு நாணயம் தாங்க இது. ஹைதராபாத், மும்பை, நொய்டா மற்றும் கல்கத்தா இந்த 4 நாணய சாலைகள்லையுமே அச்சடித்தாங்க. இப்போ ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்படுறதா நட்சத்திர குறியீடு இருக்கும், நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா புள்ளி குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தா வைர குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர குறியீடு இருக்குது. அதை நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். நட்சத்திர குறியீடு எதை குறிக்குதுன்னா ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த குறியீடுகளை வந்து இந்த நாணயங்கள் எங்கே அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத உங்களால் கண்டறிய முடியுங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 2 நாணயங்களை வந்து பாருங்கள். 2 நாணயங்களையும் பார்க்கறதுக்கு அச்சசல் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் வண்ணங்கள் வேறுபட்டிருக்குங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய தவறுகளால் இந்த மாதிரி ஏற்படுறவங்க. இது கிட்டத்தட்ட ஒரு எரர் வகைகளுக்கு நிகரான நாணயங்கள் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா OMS நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க.
அதாவது நாணயங்கள் அத்தடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக இப்படி ஏற்படக்கூடியனால அந்த மெட்டல்களே வந்து வேறுபட்டிருக்கும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அதோட வெயிட்டு வந்து வேறுபட்டிருக்கும், அல்லது அதோட வண்ணங்கள் வேறுபட்டிருக்கலாம், சில நேரம் வடிவங்கள் கூட வேறுபட்டிருக்கலாம், அல்லது அதோட முனைகள் வந்து வேறுபட்டிருக்கலாம். இப்போ நான் சொன்ன ஏதாவது 1 2 வந்து கலந்து இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய நாணயங்களும் இருக்கும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா OMS நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆஃப் மெட்டல் ஸ்டேக்குன்னு வந்து இதோட ஃபுல் மீனிங் வரும். இப்படி இருக்கக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக தான் மக்கள் கையில் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீலர்கள் கையிலலாம் கிடச்சுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் லாபம் பார்த்துருவாங்கன்னு சொல்லலாம். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீலர் கையில் இது கிடச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா டோலிவாலா ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்ய பார்த்துருக்காங்க. தெளிவாகவே டிஸ்கிரிப்ஷனில் எழுதிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபாய் மெட்டலில் இருக்கக்கூடிய அந்த பிராஸ் நிக்கல் வந்து இந்த 2 ரூபாயில் வந்து கலந்துருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த பிராஸ் கலரில் வந்து மாறி இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அவர் தெளிவாக எழுதி விற்பனை செஞ்சதுனால 4000 ரூபாலேருந்து 5000 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு 4000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய OMS நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், முடிந்த லெவலுக்கு உங்கள் நாணயங்களை கேட்டகரிஸ் வைஸ் வந்து பிரித்து சேருங்க. அப்படி பிரித்து சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியும். இந்த காணொலி வாயிலாக அந்த 2 ரூபாய் பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான தகவல்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.